நடிகர் ரஜினிகாந்த் சினிமாவில் இருந்து ஓய்வு பெறப்போவதாக தகவல் வெளியான நிலையில் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இயக்குனர் நெல்சன் இயக்கத்தில் நடிகர் கமலுடன் இணைந்து நடிக்கும் படத்திற்கு ரஜினிகாந்த் தரப்பில் ஓகே செய்துள்ளதாகவும் இது அவரது கடைசி படமாக இருக்கும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு ரஜினிகாந்த் தரப்பில் விளக்கம் கொடுக்கப்படாத நிலையில் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு அவர் படம் நடிப்பது மட்டும் உறுதியாகியுள்ளது.
பண்பொழி திருமலை குமாரசாமி திருக்கோவிலில் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் பண்பொழி திருமலை குமாரசாமி திருக்கோவிலில் கந்த சஷ்டி விழா தீபாவளி அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் முடிந்து தேரோட்டம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்ட இவ்விழாவில் தேரின் பின்னால் பக்தர்கள் தரையில் விழுந்து நேர்த்திக்கடன் செலுத்தும் வித்தியாச நிகழ்வு நடைபெற்றது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.